அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருடைய ஃபேவரட்டான பானிபூரி எப்படி நம்ம வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க, உங்களுக்கும் பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பானிபூரி யாருக்கெல்லாம் ஃபேவரட்டோ அவங்க எல்லாருமே இந்த பதிவுக்கு லைக்ஸ் கொடுங்க. என்னுடைய ஃபேவரட் பானிபூரி உங்களுக்கும் அதே மாதிரி ஃபேவரட்டாக இருந்தால் நீங்கள் நிறையா லைக்ஸ் கொடுங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பானிபூரி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பூரி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் 3/4 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன், 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம் மைதாவுக்கு பதிலாக. ஆனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு. அந்த பானிபூரி நல்லா உப்பலாக நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு இப்படி தான் சேர்ப்பாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்க்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. சாரி, சப்பாத்தி மாவு கிடையாது, பூரிக்கு மாவு எப்படி பிசைவீங்களோ அந்த பக்குவத்தில் பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்திக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும், பூரிக்கு கொஞ்சம் கெட்டியாக பிணைவோம்ல, அது மாதிரி நீங்கள் பூரிக்கும் மாவு இதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பூரிக்கு பிசைகிற மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த மாவை வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற விடணுங்க. நம்ம மாவு பிசைஞ்சு ரெடியாக வச்சாச்சுங்க. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் நம்ம ஊற விட்டுக்கலாம். அந்த 20 நிமிஷம் கேப்பில் நம்ம பானிபூரி ஃபில்லிங்க்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பானிக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதில் பாதி புதினா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேங்க. பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு அந்த மிச்சமாக இருக்கிற அந்த புதினா அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி போடாமல் நம்ம அந்த இதையுமே வந்து உருளைக்கிழங்கு பட்டாணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் அதை தூக்கி போட்டுற வேணாம். இப்போ நம்ம அதோட தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்குவோங்க. இந்த சட்னியை நம்ம அந்த அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம நல்லா தண்ணி ஆக்கணும் இந்த மசாலாவை.
இப்போ நம்ம இதை நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த சட்னியை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்குல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா இது வந்து தண்ணியாக தான் இருக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் நம்ம சேர்க்க வேண்டியது இருக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 4 மசாலா பவுட்ரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். இது 4 நம்ம இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக அந்த பானிபூரி கடையில் பானிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கறது இந்த பிளாக் சால்ட்டு தான். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். எப்படி இந்து உப்பு கிடைக்குமோ அதே மாதிரி இந்த பிளாக் சால்ட்டும் கிடைக்குங்க. அதை வந்து நான் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சால்ட்டு இதையும் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிளாக் சால்ட்டு சேர்த்த உடனே நீங்கள் அதை குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் அந்த பானிபூரி கடை அந்த சுவையில் உங்களுக்கு அந்த பானி இருக்குங்க. இப்போ இந்த பானியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒன்று கலப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்ச்சூர் பவுடர் கலப்பாங்க. அது சேர்க்கும்போது நல்லா அந்த பானி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம புளியும் சேர்த்துருக்கோம். சப்போஸ் உங்கள்கிட்ட அந்த ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி லெமன் சேர்த்துக்கலாங்க. லெமன் வந்து ஒரு லெமன் ஃபுல்லாகவே நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பானி வந்து ரெடி பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அந்த மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். காஞ்ச பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மஞ்சள் பட்டாணி இருந்தால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா குலைவாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு 90% வெந்தால் போதும். அதோட க்ரன்ச்சினஸ் நமக்கு இருக்கணும். அந்த பக்குவத்தில் நீங்கள் அதை வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டுக்கு பிளாக் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த பார்த்திங்கன்னா நம்ம சட்னி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பிளாக் சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வெங்காயம் சேர்க்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வெங்காயம் சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வெங்காயம் நான் தனியாக தாங்க செஞ்சு வைக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு ஃபில்லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண வெங்காயம், மாங்காய், கேரட் துருவினது எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்குல போட்டு பிசைஞ்சால் அந்த க்ரன்ச்சினஸ் இருக்காது. அதனால் நான் செப்ரேட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா அந்த பூரியோடு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் மாங்காய் வாயில் கடிபடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம தனியாக எதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் சட்னி ரெடி பண்ணணும். அதுக்கு நான் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி பேஸ்ட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை மைய அரைச்சி எடுத்துக்குவோங்க. இப்போ நான் இதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சட்னி ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பேனில் வெல்லத்தை சேர்த்துடலாங்க. வெல்லம் நான் இன்றைக்கி அரை கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு புளி ஊற வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இந்த சட்னி கிளறும்போது புளிப்பு ரொம்ப கூட இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெல்லம் கரையிறதுக்கு நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்க போகிறேன். இதுக்கு பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த புளி பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இந்த சட்னி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இது கெட்டு போகாதுங்க. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த புளி பேஸ்ட் எல்லாமே நல்லா கெட்டி ஆயிரும். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி பேரிச்சம்பழம்லாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்க போகிற நேரத்தில் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் இந்த மிளகாத்தூளை இறக்க போகிற நேரத்தில் தான் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா இது அந்த புளியில் போய் நல்லா மிக்ஸ் ஆகி அப்புறம் மேலேயெல்லாம் ரெட் கலராக ஆயிருங்க. அதனால் நீங்கள் இதை இறக்க போகிற நேரத்தில் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ஸ்வீட் சட்னியும் ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பூரி போட்டு எடுக்க வேண்டியதாங்க. இப்போ நம்ம பிணைஞ்ச மாவை 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஊறுறதுக்கப்புறம் இதை நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கட்டரோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மூடியோ வச்சு நீங்கள் இந்த மாதிரி அந்த பூரி சைஸுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் எல்லா மாவையும் நீங்கள் போட்டு எடுத்து வச்சுட்டு நீங்கள் பொரித்து வச்சிட்டிங்கன்னா போதும். ஜஸ்ட்டு மாவை பிசைஞ்சிட்டு அந்த மாவு ஊறுற நேரத்துலையே நம்ம அந்த பானி மசாலா எல்லாமே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. இப்போ மறுபடியும் நான் வந்து கொஞ்சமாக மாவை எடுத்து இந்த மாதிரி நம்ம பூரிக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி குட்டி குட்டி பூரியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பூரிக்கு எப்படி மாவு பிசைவீங்களோ அதே மாதிரி மாவு பிசைஞ்சு நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி பூரியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இதில் பூரிக்கு நம்ம ரவையும் மைதாவும் சேர்க்குறோங்க, அவ்வளோதான். இப்போ நான் எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு பூரியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இது போட்ட உடனேயே மேலே எலும்பி வந்துடும். நல்லா பூரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். இதே மாதிரி நம்ம எல்லா பூரியுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் பூரி ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் பானியெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க, நம்மளோட விருப்பம்தான். இப்போ நான் இதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சோடா உப்புலாம் போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பஃபியாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம pani puri ரெடி பண்ணிக்கலாங்க. பானி ரெடி, மசாலா ரெடி, அந்த வெங்காயம் ஃபில்லிங்கும் ரெடி, க்ரீன் சட்னியும் ரெடிங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா வச்சுக்குவோம். நெக்ஸ்ட்டு அந்த வெங்காயம் மாங்காய் கேரட் போட்டால் அந்த ஃபில்லிங் வச்சுக்கலாங்க. அடுத்து இதுக்கு மேலே நம்ம ஸ்வீட் சட்னி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பானி ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பானிபூரி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாமே லைக் கொடுங்க. எனக்கு பானிபூரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.